ஹலோ முத்துமணிஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to Refana's Lyfstyle. I am Refana from Refana's Lyfstyle. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, என்னோட ஒரு மாதத்துக்கான க்ராசரி ஐட்டம்ஸ் நான் வாங்கியிருக்கேன். அதுதான் நான் என்னென்ன வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு சொல்ல போகிறேன். இது மூலமாக உங்களுக்கும் ஒரு சின்ன ஐடியா கிடைக்கும். ஃபஸ்ட்டு வந்து மேகி, அப்புறம் வந்து பஜ்ஜி போண்டா மிக்ஸ், அப்புறம் வந்து முட்டை. முட்டை வந்து இது ஒன் மந்த் வராது, இடைக்கிடைக்கு நாங்கள் வாங்குவோம். அப்புறம் வந்து ஒன் பேக்கெட் மஞ்சள் பொடி, அப்புறம் வந்து ரெண்டு ஹாப்பிக்கு. இதெல்லாம் ஒன் மந்த் திங்ஸ் தான். அதுக்கப்புறம் பச்சை பட்டாணி, இது வந்து ஒரு கால் கிலோ வாங்கியிருக்கோம். பச்சை பட்டாணிலாம் ரொம்ப தீராது, பின்ன எப்பமாவது ஒருக்கா கறி வைப்போம். அப்புறம் வந்து திரி வந்து இது வந்து ஒரு மூணு பேக்கெட் வாங்கியிருக்கோம். இந்த ஃப்ளேவர் வந்து சூப்பராக இருக்கும். அப்புறம் கேபி நம்பூதிரிஸ் அந்த ஒரு பேஸ்ட்டு, அப்புறம் வந்து ட்ரை ரைசன்ஸ் வந்து ஒரு ஐம்பது கிராம் வாங்கியிருக்கோம். அப்புறம் வந்து அஃபீஃப்க்கு தேவையான கொஞ்சம் ஸ்நாக்ஸ், அதாவது லாட்டிப்பை, போர்பன் பிஸ்கெட்டு இதெல்லாம். அப்புறம் வந்து பயறு, இது வந்து ஒரு அரை கிலோ வரும். புட்டு பயறு இருக்கெல்லாம் எங்களுக்கு அடிக்கடி செலவாகும். அப்புறம் வந்து சோம்பு, இது வந்து ஒரு நூறு கிராம். அப்புறம் ஒரு பேக்கெட் பொரிக்கடலை, இதுவும் நூறு கிராம். அப்புறம் சின்ன டப்பா வந்து காயப்பொடி, அப்புறம் வந்து கொண்டக்கடலை, இதுவும் அரை கிலோ தான். கொண்டக்கடலை, பயறு இதெல்லாம் எங்களுக்கு அடிக்கடி செலவாகும். அப்புறம் வந்து கருஞ்சீரகம், கருஞ்சீரகம் வந்து நாங்கள் கூடுதலாக யூஸ் பண்ணுவோம், எல்லாத்துக்குமே நல்லது. அப்புறம் ஒரு பேக்கெட் நிலக்கடலை, அப்புறமா நூறு வத்தல், இது வந்து தாளிக்கிறதுக்கு. அல்லாமல் வந்து மசாலாஸ்க்கு வந்து நாங்கள் தனியாக வாங்கி பொடிச்சு வச்சுருக்கோம். அப்புறம் வந்து உளுந்து, இது ஒரு கிலோ உளுந்து வந்து கூடுதல் தேவைப்படும், ஏன்னா தோசைக்கு போடுறதுனால. அப்புறம் ஒரு ஐம்பது கிராம் கேஷ்யூநட், அப்புறம் வந்து புளி, புளி வந்து அரை கிலோ. அப்புறம் வந்து பாசிப்பருப்பு, இது வந்து பருப்புக்கு நாங்கள் யூஸ் பண்ணுவோம். சாம்பாருக்கு ரேஷன் பருப்பு யூஸ் பண்ணுவோம். அப்புறம் வந்து தேங்காய் எண்ணெய், அப்புறம் வந்து ஜீரகம், அப்புறம் இதெல்லாம் வந்து நூறு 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 கிராம் தான். அப்புறம் வந்து சர்ஃப் எக்ஸல், சர்ஃப் எக்ஸல் வந்து நாங்கள் ரேஷன்லேருந்து வாங்கி அது கூட மிக்ஸ் பண்ணுவோம். இந்த கடையிலேருந்து பத்து ரூபா பேக்கெட் வாங்கி அது கூட மிக்ஸ் பண்ணுவோம். அப்புறம் வந்து கம்ஃபோர்ட்டு, அதுக்கப்புறம் வந்து பொட்டேட்டோ, இது வந்து ஒன் கேஜி வாங்கியிருக்கோம். அதுக்கப்புறம் குருவாயூர் பப்படம், இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் அஃபிஃப்க்கு தேவையான மில்க் பிக்கீஸ், அப்புறம் ஹஸ்பண்டுக்கும் வந்து பிஸ்கட் நல்லா பிடிக்கும். அப்புறம் வந்து நல்ல மிளகு தான் வாங்கியிருக்கோம். அதுக்கப்புறம் பூடு, இவ்வளோ கால் கிலோ. இந்த கால் கிலோ பூடு எண்பத்தஞ்சு ரூபா, என்ன விலை வைக்குது. அப்புறம் வந்து ப்ளீச்சிங் பவுடர், ப்ளீச்சிங் பவுடர் சாப்பிட்றதுக்கு இல்லை, வெளியே வந்து பாசி பிடிச்சிருக்கு அதில் போட்டதுக்கு. அதுக்கப்புறம் இலையப்பம் கடையில் விற்றுது, அதனால அதில் ஒரு மூணு. அப்புறம் தயிர் பாக்கெட்டு, அப்புறம் ஜீரகம், அப்புறம் வந்து ட்ரை ரைசன்ஸு, அப்புறம் வந்து கடலை மாவு, அப்புறம் சன்ஃப்ளவர் ஆயில், கோகோனட் ஆயில், அப்புறம் பால், இதெல்லாம் தான் வாங்கியிருக்கோம். அதுக்கப்புறம் இது கூட வந்து சீனி, சீனி வந்து ரெண்டு கிலோ வந்து வாங்கியிருக்கோம். இது போக ரேஷன்லேயும் நாங்கள் வாங்குவோம். இது வந்து நாங்கள் ஒன் மந்த்துக்குன்னு தேவையாக வாங்கியிருக்கோம். ஆனால் வந்து ஆனால் வந்து எல்லாம் வந்து ஒன் மந்த் வருமானு கேட்டால் கிடையாது. இது வந்து தீரக்கூடிய ஐட்டம்ஸும் உண்டு நாங்கள் யூஸ் பண்ணுறதை பொறுத்து. அப்புறம் கெஸ்ட் எல்லாம் வந்தால் கொஞ்சம் கூட செலவாகும். அது தக்கன நாங்கள் பக்கத்தில் தான் கடை அப்படிங்கிறதால டக்குன்னு போய் வாங்கிப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு புதிய வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.